Hi, hello, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான டேஸ்ட் இருக்குங்க. ஒரு சில பேருக்கு ஹெல்த் ஓரியன்டா, ஒரு சில பேருக்கு என்டர்டெய்னிங்கா, ஒரு சில பேருக்கு இன்ஃபர்மேட்டிவான ஷோ இருந்தா நல்லா இருக்கும்னு தோணும். நம்மளோட இந்த ஷோல எல்லா விஷயங்களையும் சேர்த்து உங்களுக்காக வழங்கிட்டு வரோம். இன்னைக்கு உங்களுக்காக என்னென்ன சூப்பரான விஷயங்கள் காத்துட்டு இருக்கு அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க ஷோக்குள்ள போலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். இன்னைக்கெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா உலகத்துல நோய்க்கு வந்து பஞ்சமே இல்லைங்க. வித்தியாச வித்தியாசமா என்னென்னவோ நோயெல்லாம் வருது. இதெல்லாம் எதுவுமே தேவையில்லைங்க. யோகா அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால இது எல்லாத்துல இருந்தும் நம்மளை வந்து காத்துக்க முடியும். இன்னைக்கு நம்மளோட யோகாசனத்தினால என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு சொல்றாங்கிறத பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா எல் ஃபோர் எல் ஃபைவ்ல இருக்கிற அந்த பெயினை வந்து எப்படி போக்குறது, அதான் லோ பேக் பெயின் இருக்கிறதுக்கும் பகுதி இரண்டு. அது என்ன ஆசனாசம் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. L four L five disc bulge prolapse, அதுக்காக உள்ள ஆசனாஸ்லாம் பார்த்துட்டு இருந்தோம். அப்படியே வந்து L four L five S one எல்லாத்துக்குமே சேர்த்து பண்ணுறோம். அதாவது இங்கிலீஷில் வந்து லோவர் பேக் பெயின் அப்படின்னு வந்து சொல்கிறோம். அதுக்காக வந்து நம்ம ஆசனாஸ் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல் ஆசனம் படுத்துக்கலாம். ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போது ஒரு காலை மட்டும் இப்படி மடிக்கிறோம். பொறுமையாக வந்து பண்ணணும். ஒரு கால் மட்டும் இப்படி மடிச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கொண்டு வரணும். இது கொண்டு வரும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இடுப்பு பகுதியிலேருந்து வந்து கொஞ்சம் அந்த அழுத்தம் வந்து தெரியும். அப்படியே கைகள் ஒன்று கோத்துக்கலாம், இல்லைன்னா இப்படி பிடிச்சிக்கலாம், எப்படி வேணாலும் பண்ணலாம். ஆனால் பொறுமையாக வந்து உங்களோட இந்த செஸ்ட்டு கிட்ட வர்றதுக்கு மாதிரி பாருங்கள். முழுமையாக வரலனாலும் பரவாயில்ல, இது வரைக்கும் வைங்க. சடால்னு தூக்கிட்டு அப்படியே வந்து மடக்கிட்டு வைக்கக்கூடாது. பெயின் இருக்கிறவங்க சொல்கிறேன். நார்மலாக பண்ணுறவங்க வந்து அப்படியே வந்து பண்ணலாம். இது மாதிரி வச்சிடலாம். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். தளர்த்தும் போதும் உடனே அப்படியே கால் எடுத்துடக்கூடாது. எப்படி நம்ம இன்ச் பை இன்ச்சாக வந்து நம்ம எடுத்துகிட்டு போகணுமோ அதே மாதிரி இன்ச் பை இன்ச்சாக வந்து காலை கீழே கொண்டு வரணும். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அதை அப்படியே வந்து இடது காலில் பண்ணிக்கலாம். காலை மடக்கிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இங்கே வந்து உங்களுக்கு ஒரு அந்த இழுவு தன்மை இப்படி வந்து நல்லாவே இப்படி ஏற்படும். அது நீங்கள் பண்ண பண்ண உங்களுக்கு தெரிஞ்சிரும். சப்போஸ் இது வந்து உங்களாலே பண்ண முடியலன்னா யாராவது வச்சு வந்து நீங்கள் பொறுமையாக பண்ண சொல்லலாம். ஆனால் அவங்களுக்கு கொஞ்சம் நல்லா தெரிஞ்சிருக்கணும், அது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்களே செய்யலாம். அப்படியே பொறுமையாக பொறுமையாக கொண்டு வரணும்.
One two three four five six seven eight nine ten. ஒரு பத்து வினாடி வந்து ஹோல்ட் பண்ணால் போதும். நீங்கள் அப்படியே வந்து இது ஒரு மூணு தடவை செஞ்சுக்கலாம். பொறுமையாக கொண்டு வாங்க. எந்த ஒரு ஆசனமாக இருந்தாலும் எந்த ஒரு ஸ்ட்ரெச்சாக இருந்தாலும் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு டென் செகண்ட்ஸ் வந்து ஹோல்ட் பண்ணிவிட்டு ஒரு மூணு முறை வந்து செஞ்சுக்கோங்க. அப்புறம் அப்படியே வந்து நம்ம கிராஜுவலாக வந்து நம்ம இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். இப்போ அப்படியே வந்து நம்ம ரெண்டு கால் இது பண்ண போகிறோம். கால் மடிச்சுக்கோங்க, கை இப்படி வச்சுக்கோங்க. இந்த கை கோத்துட்டு வந்தோம்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் இதுவாக இருக்கும். அதனால கை இப்படியே வச்சுக்கோங்க. பொறுமையாக இப்போ நம்ம ஒரு கால் இப்போ எப்படி பண்ணோமோ அதே மாதிரி தான் ரெண்டு கால் இது பண்ண போகிறோம். பொறுமையாக அப்படியே மடக்கிட்டே இப்படி வரப்போகிறோம். மடக்கிட்டே வந்து நம்ம இப்படி வரப்போகிறோம். இதில் இருக்கலாம். One two three four five six seven eight nine ten. அப்படியே தளர்த்திக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக இறக்கணும். நீங்கள் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக இறக்கிட்டு வரும்போதே உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிரும். அந்த அது வந்து நல்லா ரிலாக்ஸ் ஆகிடும். பின்னாடி அந்த மசில்ஸ் வந்து நல்லாவே ரிலாக்ஸ் ஆகிடும். உங்களுக்கு நல்லா ஃப்ரீயான மாதிரியே தெரிஞ்சிரும். ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடலாம். பொறுமையாக பண்ணுங்க நம்ம சொல்லிட்டு போயிடலாம். பட் ஆனால் வந்து அது எவ்வளோ பொறுமையாக இருக்கணும், எவ்வளோ செகண்ட்ஸ் வரணுங்கிறதுக்காக தான் உங்களுக்கு நான் வந்து ரொம்ப பொறுமையாக செஞ்சு காமிச்சேன். இப்போ அப்படியே அடுத்தது ஒன்று பண்ணிக்கலாம். ரெண்டு கால் மடக்கிக்கோங்க. இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன ஸ்ட்ரெச்சு தான். இந்த ஸ்ட்ரெச்சு செஞ்சாலே வந்து உங்களுக்கு சரியாயிடும். ஆனால் கரெக்டாக பண்ணணும். இந்த ஒரு கால் மேலே இந்த காலை போட்டுக்கோங்க. அந்த காலை வந்து இப்படி நல்லா இப்படி வைட் பண்ணிக்கணும். அப்படி கால் இப்படி வச்சுட்டு பண்ணக்கூடாது. நல்லா இப்படி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஒரு கை இப்படி உள்ளே விட்டுக்கோங்க, ஒரு கை இப்படி வெளியில் விட்டுருங்க. அதை மாதிரி எடுத்துட்டு இதுவும் வந்து பொறுமையாக கொண்டு வரணும். எவ்வளோ பொறுமையாக கொண்டு வர முடியுமோ அவ்வளோ பொறுமையாக கொண்டு வாங்க. இப்படி வச்சுக்கோங்க. ஆக்சுவலாக இப்படி வரணும். முழுமையாக வர முடியல, எனக்கு வந்து தொந்தி இருக்குங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு அளவுக்கு வருதோ அது வரைக்கும் பண்ணிக்கோங்க. One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போது அப்படியே வந்து இந்த காலில் பண்ணிடலாம். பொறுமையாக அப்படியே இப்படி கொண்டு வரலாம். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம்.
ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இது மாதிரி வந்து ஒரு ரெண்டு ஸ்ட்ரெச்லாம் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து பிராணாயாமா பண்ணும்போது நீங்கள் வந்து நாடி சுத்தி பிராணாயாமா தான் ஆல்டர்னேட் நாஸ்ட்ரல் ப்ரீத்திங் சொல்லுவாங்க இல்லையா, அந்த வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். எவ்வளோ டைம் பண்ணுறீங்களோ அவ்வளோ டைம் வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து அஞ்சு ரவுண்டு பண்ணிக்கோங்க, அப்போ அதுக்கப்புறமேட்டு ஒரு ஏழு ரவுண்டு பண்ணிக்கோங்க, அதுக்கப்புறம் பத்து ரவுண்டு பண்ணிக்கோங்க. நீங்கள் ஒவ்வொரு இண்டிவிஜுவலுக்கு ஏற்ற மாதிரியே வந்து டிஃபர் ஆகும். தொடர்ந்து பண்ண முடிஞ்சால் பண்ணுங்கள், அப்படி இல்லைன்னா ஒரு நாலு ரவுண்டு செஞ்சுட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் வந்து நீங்கள் பண்ணலாம். இந்த பிராணாயாமம் ஆசனமும் எல்லாமே சேர்ந்து பண்ணிங்கன்னா வந்து பலன் வந்து உங்களுக்கு ஜாஸ்தியாக இருக்கும். இதெல்லாம் வந்து நம்ம ஆசனங்களை வந்து பார்த்துட்டு இருந்தோம். பண்ணும் போது கொஞ்சம் பொறுமையாக பண்ணணும். நான் செய்யும் போதே வந்து சொல்லியிருப்பேன். பட் சடால் நம்ம பண்ணிட்டோம்னா வெய் அந்த பெயின் வந்து இன்னும் கொஞ்சம் அக்ரிவேட் ஆகிடும். அதுக்காக எவ்வளோ பொறுமையாக பண்ண முடியுமோ அவ்வளோ பொறுமையாக வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். படுக்கும் போது கீழே வந்து மேட்டில் வந்து நீங்கள் நல்லாவே நீங்கள் பெட்டில் மேட்டில் படுத்தா கொஞ்சம் இதாக இருக்கா மாதிரி இருக்குன்னா கம்ஃபர்டபுளாக இல்லைங்கிற மாதிரினா நீங்கள் பெட் மேலே கூட வந்து நீங்கள் உட்காந்துட்டு படுத்துக்கலாம். ஏன்னா அப்போ வந்து உங்களுக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். கொஞ்சம் குஷின் மேலே படுத்துட்டு இருக்கறனால உங்களுக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ அந்த ஆசனாவை நீங்கள் அப்படியே வந்து நீங்கள் செஞ்சலாம். காலையில் எழுந்த உடனே செஞ்சால் ரொம்பவே நல்லது. அதுக்கப்புறம் இல்லாட்டி வந்து நம்ம யோகா டைமில் வந்து அதான் செய்யலாம். அதான் பிஃபோர் பிரேக்ஃபாஸ்ட்டு இல்லைன்னா ஈவினிங் டைமில் கொஞ்சம் செஞ்சுக்கலாம். இதெல்லாம் வந்து இன்ஸ்டண்ட்டாக வந்து உங்களுக்கு நல்லா ரிலீஃப் கொடுத்துரும். இந்த ஆசனங்கள்லாம் முயற்சி செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். இங்கிலீஷ்ல பேசணும் அப்படிங்கிற கனவுகளோடையும் ஆசைகளோடையும் இருக்கிற ஒவ்வொருத்தருக்காகவும் இந்த செக்மெண்ட்ல ரொம்பவே ஈஸியா இவர் இங்கிலீஷ் சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வகையில இன்னைக்கு இவர் டீச் பண்ண போற விஷயம் என்ன அப்படிங்கறத பாருங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம இங்கிலீஷ்ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில புதுசா என்ன பார்ப்போன்றதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன நினைவூட்டல் இல்லையா, ரீகாலேஷன். ஸோ இந்த ரீகாலேஷனுங்கிறது எதுக்காக, நமக்கு முன்னாடி என்ன பார்த்தோம் இப்போ என்ன பார்க்க போறோன்ற ஒரு கண்டினியூட்டிக்காக தான் ரீகாலேஷன்ன்ற ஒன்று பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா. ஸோ அப்போ இந்த ரீகாலேஷன்ல நம்ம கிளாஸஸ் என்ன போயிட்டு இருக்கு, பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ் போயிட்டு இருக்கு. ஸோ இந்த பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ்ன்றதுலயும் என்னது, முடிஞ்ச ஒரு விஷயத்த எப்படி கரெக்டா பர்ஃபெக்டா கம்யூனிகேட் பண்ணலாம் அப்படிங்கிறது போயிட்டு இருக்கு. அதுலேயும் பாசிட்டிவ், நெகட்டிவ், இன்ட்ராகேட்டிவ்ஸ் இந்த மாதிரியான டைப்ஸும் இருக்கு. அதுல நம்ம எக்ஸ்க்ளூசிவா எதை பத்தி பார்த்துட்டு இருக்கோம், நெகட்டிவ் பத்தி பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா நம்ம பாசிட்டிவ் சென்டென்சஸ் நிறையவே எழுதியிருக்கோம், நிறையவே பேசி பழகிருக்கோம்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ நெகட்டிவ் சென்டென்சஸும் பேசிக்கிட்டே இருக்கோம், எழுதிக்கிட்டே இருக்கோம். ஸோ இன்னும் அதை எப்படி இன்னும் கொஞ்சம் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதுவும் என்ன மாதிரியான சென்டென்ஸ் இருந்தாலும் யார் வேணும் முக்கியமா அந்த சென்டென்ஸை ஃப்ரேம் பண்றதுக்கு, செயல் வார்த்தைகள், அதாவது ஆக்ஷன் வேர்ப்ஸ் இல்லையா. ஸோ ஆக்ஷன் வேர்ப்ஸை வந்து நீங்க பிரிச்சு பிரிச்சு ஒரு ப்ரெசென்ட்ல எப்படி, பாஸ்ட்ல எப்படி, ஃபியூச்சர்ல எப்படின்னு பிரிச்சு அதோட தமிழாக்கம் தெரிஞ்சதுன்னா உங்களுக்கு சென்டென்ஸ் எழுதுறதுக்கோ இல்லை பேசுறதுக்கோ ஈஸியா இருக்கும் இல்லையா. ஸோ அதன் அடிப்படையில நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், டெய்லி ஒரு வேர்ப் ஃபார்ம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வேர்ப் ஃபார்முடைய தமிழாக்கத்தையும் பார்த்து அதை வச்சு எப்படி சென்டென்சஸ் எழுதலாம்னு பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு நான் உங்களுக்காக ஒரு சின்ன வேர்ப் ஃபார்ம் கொண்டு வந்திருக்கேன். அந்த வேர்ப் ஃபார்ம் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான், ஒரு நல்ல ஒரு ரெகுலரான வேர்ப் ஃபார்ம் தான். ஆனால் அதோடைய தமிழாக்கம் கரெக்டாக புரிஞ்சுது அப்படின்னா நம்ம எல்லா இடங்கள்லையுமே பயன்படுத்தலாம். எங்கெல்லாம் பயன்படுத்தணுங்கிறது நமக்கு தெரிய வரும். ஸோ அப்படி என்ன இருக்குன்றதையும் பார்த்துருவோம் இன்னைக்கான கிளாஸ்ல. வாங்க. ஸோ பார்த்துட்டு இருக்கிறது Past perfect tense. அதுல எக்ஸ்க்ளூசிவா பார்க்கறது நெகட்டிவ் இல்லையா? ஸோ நெகட்டிவ் அப்படிங்கும் போது இல்லை, பண்ணலை, முடிக்கலை அப்படிங்கிற மாதிரி தான் சொல்றது நெகட்டிவ். ஸோ என்ன ஃபார்மாக இருந்தாலும் நமக்கு யார் வேணும்? வேர்ப் ஃபார்ம் வேணும் இல்லையா? அதாவது V one, V two, V three. So V one அப்படின்னு எடுக்கிறோம் அப்படின்னா நம்ம என்ன எடுக்கிறோம்? ப்ரெசன்ட் ஃபார்ம். நிகழ்காலத்துல நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படிங்கிறது தான் இல்லையா? நம்ம என்ன சொல்றோம், என்ன சொல்ல போறோம் அப்படிங்கிறது ப்ரெசன்ட் ஃபார்ம். அப்படி இருக்கும் போது இந்த we one நான் என்ன வச்சிருக்கேன் உங்களுக்கு அப்படின்னா லைக் அப்படிங்கிறது தான். ஸோ லைக் அப்படிங்கிறது என்ன என்ன சொல்லுவாங்க ஜென்ரலா? பிடிச்சது, அப்படி பிடிச்சது அப்படின்னு சொல்றது, இல்ல பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றது. லைக் எனக்கு இது ரொம்ப பிடிக்கும், எனக்கு இது பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்கறது இல்லையா? ஸோ அப்ப இந்த லைக் அப்படிங்கறத வந்து வேற என்ன இடத்துலயும் சொல்லுவாங்கன்னா, நிறைய விஷயங்கள் பேசும்போது லைக் இந்த மாதிரி அப்படின்னு சொல்லுவாங்க பேசும்போது. ஆனா அந்த லைக் இந்த மாதிரின்ற வார்த்தையை ஏன் இப்படி சொல்றாங்க? லைக்னா பிடிக்குதுன்றது. ஆனா இவங்க பேசும்போது ஒரு ப்ரொஃபஷனலா ஒரு இடத்துல பேசும்போது ஏன் லைக் யூஸ் பண்றாங்க எக்ஸாக்டா? அப்ப லைக்குக்கான அர்த்தம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா லைக்னா போன்ற. அப்ப நம்ம கிட்ட நிறைய இருக்கலாம். ஸோ நிறைய இருக்கும் போது இது எப்படி இது போன்ற விஷயங்கள் அப்படிங்கிறது. இப்போ ஒரு ஒரு பூக்களை பத்தி பேசுறோம் அப்படின்னா லைக் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபிளவர்ஸோட ஒரு நாலஞ்சு நேம் நம்ம என்ன பண்ணலாம், லிஸ்ட் பண்ணிக்கிட்டே வரலாம். ஸோ அப்படிங்கும் போது அப்ப லைக் அப்படிங்கிறது பிடிக்குது அப்படி தவிர, அதன் தவிர நமக்கு என்ன சொல்லலாம், போன்ற அப்படிங்கிற மாதிரியும் சொல்லலாம். ஸோ இதை வந்து நம்ம என்ன சொல்லலாம்னா second and third form liked அப்படின்னு சொல்றது. ஸோ லைக்டுன்னும் போது நமக்கு past and past participle. So இப்போ இதுல நமக்கு என்ன வரும், இங்க போன்ற அப்படின்னு வரும்போது இந்த லைக்டு லைக்டு we do பாஸ்டா இருக்கட்டும் இல்ல பாஸ்ட் பார்ட்டிசிபிளா இருக்கட்டும், அங்க உங்களுக்கு எப்படி வரும், பிடித்திருந்தது. அதாவது உங்களுக்கு பிடிச்சது ஒரு விஷயம், பிடிச்சது இல்ல பிடித்திருந்தேன், பிடிச்சது அப்படின்னு கூட சொல்லிக்கலாம். ஸோ அப்ப என்ன பண்ணிக்கலாம், பிடித்தது. ஸோ அப்ப எனக்கு என்ன சொல்லலாம், I like an ice cream, எனக்கு ஐஸ்கிரீம் பிடித்தது அப்படின்னு சொல்றது. இல்ல I like an biryani, so எனக்கு பிரியாணி பிடிச்சது. ஸோ என்ன விஷயம் சொல்றீங்களோ முடிஞ்சதை வந்து கரெக்டா சொல்லும் போது உங்களுக்கு கரெக்டா அது பிடிச்சது அப்படிங்கறத சொல்ல வரும். அண்ட் லைக்குன்னு சொல்லும் போது இடி சேர்க்காம பாஸ்ட் பார்ட்டிசிபிள் சேர்க்காம சொல்றோம், லைக் சொல்றோம் அப்படின்னா அந்த இடத்துல இதன் போன்ற விஷயங்கள் எனக்கு பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு லிஸ்டிங் கேட்டகரியில வர்றது தான் லைக் அப்படிங்கிறது. ஸோ இப்போ இதை வந்து நம்ம எப்படி சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணலாம்னு பார்க்கலாம். நம்ம என்ன சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணலாம்னு நமக்கு நம்ம என்ன வேணும், சப்ஜெக்ட் அப்படிங்கிறது வேணும் இல்லையா? நம்ம கிட்ட என்னெல்லாம் சப்ஜெக்ட்ஸ் இருக்கு, I, we, you, he, she, they இல்லையா? ஸோ இவங்கெல்லாம் நம்ம கிட்ட சப்ஜெக்ட்ஸ் இருக்காங்க. இவங்க போக இது இல்லாம நம்ம யாரையும் எடுக்கலாம், நேமிங் பர்சன்ஸ்லையும் எடுக்கலாம்.
Naming பர்சன்ஸ்னா யாரு? பேர் சொல்லக்கூடிய பர்சன்ஸ், இல்லை ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொல்லலாம், ப்ரோனவுன்ஸையும் சொல்லலாம். My friend, my brother, my sister அந்த மாதிரி சொல்லலாம். இல்லாட்டா வந்து நம்ம நேம்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். நம்மளுடைய ரெகுலராக வீட்டில் யூஸ் பண்ணுற நேம்ஸ், அண்ணன் பேர், அம்மாவோட பேர், அந்த மாதிரி கூட நம்ம நேம்ஸும் யூஸ் பண்ணிக்கலாம் சப்ஜெக்ட் ரோலில். ஸோ இதுதான் யூஸ் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. ஸோ அதுக்கப்புறம் ஆஸ் the past பர்ஃபெக்டோட ரூல் என்னது நமக்கு? ஏவி இல்லையா? ஏவிங்கிறது வந்து அக்ஸிலரி வேர்ப் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த அக்ஸிலரி வேர்ப் நமக்கு என்ன இருக்கும்னா ஒரு சப்போர்ட்டிவான ஒன்று. எதுக்கு சப்போர்ட்டிவான ஒன்று? பாஸ்ட் பர்ஃபெக்ட் முடிஞ்ச ஒரு விஷயத்தை சப்போர்ட் பண்ணக்கூடியது ஹேட். இந்த சப்போர்ட்டிவ் கரெக்டாக யார் கூட போய் ஃபிக்ஸ் ஆகும்னா சப்ஜெக்ட் கூட தான் நமக்கு ஃபிக்ஸ் ஆகும். அப்போ எக்ஸிலரி வேர்ப் ஹேடுங்கிறதுக்கு வருது. எக்ஸ்க்ளூசிவாக நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம்? நெகட்டிவ் பார்க்கறதுனால நம்ம என்ன பண்றோம்? நாட் அப்படிங்கிறத கொடுக்குறோம். நெகட்டிவ் என்ன ப்ரொவைட் பண்ணுது? நாட் அப்படிங்கிறத கொடுக்குது. And as the rule of, அதுக்கப்புறம் நமக்கு ஒரு சப்ஜெக்ட் கிடைச்சிருச்சு, ஏவி கிடைச்சிருச்சு, நெகட்டிவும் கிடைச்சிருச்சு, அது கூட என்ன இருக்கு? We three அப்படிங்கிறத கொடுக்குறாங்க. So V three gives in to be a past participle அப்படிங்கிறது தான். ஸோ அப்போ இப்போ நமக்கு என்ன ஆயிடுச்சு? ஒரு ரூல் வந்து பர்ஃபெக்டாக ஃப்ரேம் ஆயிடுச்சு. ஸோ இந்த பர்ஃபெக்டாக ஃப்ரேம் ஆன ரூலை வச்சு நம்ம என்ன பண்ணலாம்? எக்ஸாம்பிள் எழுதலாம். ஸோ எக்ஸாம்பிள் எழுதும் போது நான் என்ன பண்ணுறேன்? ஸோ I just take Pinnu hadn't. நம்ம நெகட்டிவ் பார்க்கறதுனால நம்ம என்ன பண்ணலாம்? ஹேடன்ட்னு எழுதலாம். ஹேடன்ட்னு நம்ம என்ன எழுதுறோம்? ஹேட் நாட்ங்கிறத ஹேடன்ட்னு ஷார்ட்டாக எழுதலாம். ஹேட் not எழுதலாம், இல்லை ஹேடன்ட்னு ஷார்ட் ஃபார்ம்ல எழுதலாம். இதுக்கு பேர் ஷார்ட் ஃபார்ம் இல்லையா? நான் ஷார்ட் ஃபார்ம்ல எழுதலாம். பின்னு ஹேடன் we three என்னது? லைக்டு. Pinnu hadn't liked cold coffee. அப்போ பின்னுக்கு என்ன பிடிக்கல? கோல்டு காஃபி, அதாவது குளிர் காஃபி அவங்களுக்கு பிடிக்கல அப்படிங்கிறது தான். அப்போ அதை கரெக்டாக சொன்னோம். பின்னு ஹேடன் லைக் கோல்டு காஃபின்னும் போது அவங்களுக்கு வந்து அந்த கோல்டு காஃபி பிடிக்கல அப்படிங்கிறத கரெக்டாக சொல்றோம். அப்ப பின்னுக்கு தான் எதை பிடிக்கல? இங்க இருக்க கோல்டு காஃபி பிடிக்கல அப்படிங்கிறத சொல்ல வரும். ஸோ இதே போல நீங்க, நான் இப்போ இங்க நேமிங் பர்சன் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்க என்ன பண்ணலாம்? சப்ஜெக்ட்ல கூட எடுக்கலாம். ஸோ அப்போ என்ன பண்ணலாம்? ஷீ எடுக்கிறேன், இல்லை தே எடுக்கிறேன் அப்படின்னா தே, தேன்னும் போது யாரை எத்தனை பேரை குறிக்கும்? டூ அண்ட் மோர் இல்லையா? அவர்கள் அப்படிங்கிறத குறிக்கும். அப்ப தே ஹேடன்ட் இல்லையா? They hadn't liked, they hadn't liked என்ன பிடிக்கல? ஏதாவது ஒரு விஷயம், என்ன ஒரு வெஜிடபிள் நேம் ஆர் சம்திங். இப்போ நான் இங்க என்ன பண்றேன்? பிட்டர் கார்ட் அப்படிங்கறத எழுதுறேன். பிட்டர் கார்ட் அப்படிங்கிறது ரொம்ப எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். சிலருக்கு பிடிக்கும், சிலருக்கு பிடிக்காது. என்னது? பாகற்காய் இல்லையா? So they hadn't like bitter gourd. அவர்களுக்கு என்ன பிடிக்காது? பாகற்காய் பிடிக்காது அப்படிங்கிறத நான் இங்க சொல்றேன், ஹேடன்ட் யூஸ் பண்ணி. ஸோ இப்போ இந்த லைக் லைக்டுங்கிறது உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த லைக்ன்ற விஷயத்த போன்ற லிஸ்ட் ஆஃப் விஷயங்கள்ல யூஸ் பண்ணுங்க. இந்த லைக்டுன்ற விஷயத்த இந்த மாதிரி பிடிச்சது பிடிக்காதுன்ற இடத்துல யூஸ் பண்ணுங்க. ஸோ இந்த லைக் அண்ட் லைக்டு வச்சுட்டு இன்னைக்கான ஹோம் ஒர்க்காக five to ten sentences frame பண்ணுங்க. ஸோ அடுத்த கிளாஸ்ல அடுத்த ஒர்க் ஃபார்மோட உங்களை மீட் பண்றேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom.
என்னடா நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு இவ்வளோ விஷயம் இருக்கா, இத்தனை நாளா இதெல்லாம் கூட தெரியாம இருந்திருக்குமா அப்படின்னு நீங்க வியக்கிற அளவுக்கு ஒவ்வொரு நாளும் இந்த செக்மெண்ட்ல நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு இவர் என்ன சொல்றாரு அப்படிங்கறத பாருங்க.
Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில் நீங்கள் டெய்லி லைஃப்பில் நிறைய தப்பு பண்ணிட்டு இருக்கீங்க, நிறைய மித்தான விஷயங்களை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா, அதெல்லாம் உண்மையா இல்லையான்னு பார்க்க போகிறோம். ஹாட் வாட்டருடைய மேஜிக்கை பற்றியும் பார்க்க போகிறோம். சரி, ஃபஸ்ட்டு எடுத்ததும் நம்ம பண்ணக்கூடிய தப்பு என்ன தெரியுமா? இந்த நோஸ் ப்ளீடிங், சிறுமூக்கு உடஞ்சி தட சட சடசடன்னு நிறைய பேருக்கு ரத்தம் வந்திருக்கும். அப்போ எல்லாரும் தப்பு என்ன தெரியுமா பண்ணுறோம்? டக்குன்னு நம்ம மேலே பார்த்து தலையை தூக்கிடுறோம் இல்லையா? அப்படி தூக்கவே கூடாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதில் பிரச்சனை என்ன ஆகும்னா, பிளட்டு வந்து ப்ளீட் ஆகும்போது அது கீழே போச்சுன்னா பிரச்சனை இல்லை, அதை டிஷ்யூ வச்சோ இல்லை ஏதாவது இந்த இடத்த அமுக்கி பிடிச்சோ நிறுத்திடலாம். ஆனால் அது மேலே போகும்போது, மேல் நோக்கி நீங்கள் பார்க்கும்போது அது நேராக நம்மளுடைய தொண்டையில தான் இறங்கும். தொண்டை குழாய்க்குள்ளே அடைச்சிக்கிச்சுனால் அதனால் பிரச்சனைகள் அதிகமாக வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன் கேஸ் ஆஃப் ரேர் கண்டிஷனில் மட்டும்தான் அப்படி நடக்கும். பட் இருந்தாலும் அப்படி நடந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக இதை ப்ரிகாஷனாகவே சொல்கிறாங்க. ஸோ நோஸ் ப்ளீட் ஆக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னாலே ஒரு டிஷ்யூவை நல்லா வெட் பண்ணிட்டு அந்த இடத்துல நீங்கள் அப்படியே ஹோல்ட் பண்ணுறது, இல்லை ஐஸில் மசாஜ் பண்ணுறது, நீங்கள் அப்படியே ஹோல்ட் பண்ணி வச்சுக்கிறது உங்களுடைய நோஸை, இந்த மாதிரியான விஷயங்கள் மட்டுமே பண்ணுங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஹாட் வாட்டர் இருக்கு இல்லையா, அதாவது சுடு தண்ணி, அதில் இருக்கக்கூடிய மேஜிக் மாதிரி எதுவுமே கிடையாதுன்னு சொல்கிறாங்க. நீங்கள் சுடு தண்ணியை எப்போவுமே ஒரு மெடிசன் ஆக்கிக்கிட்டே இருக்கலாம் ஒவ்வொரு விஷயத்தை ஆட் பண்ணும்போது. ஸோ அதில் ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா நல்ல சுடு தண்ணியில் நீங்கள் லெமனை நல்லா ஸ்குவீஸ் பண்ணி அதை நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய இம்யூனிட்டி பவர் இருக்கு இல்லையா, அதை பூஸ்ட் பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் சுடு தண்ணியில் நம்ம லெமனை போட்டு குடிக்கலாம். அடுத்தது மின்ட், அதாவது புதினா இருக்கு இல்லையா, அந்த புதினாவை நம்ம சுடுதண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு குடிச்சோம்னா வயிறுடைய ப்ளோட்டிங், அதாவது புஷ்ஷுன்னு இருக்கும் இல்லையா வயிறு, அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும். அதாவது கேஸ் ரிலீஸ் ஆகிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே சுடுதண்ணியில் நம்ம கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டு குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா அந்த கோல்டு இல்லை நமக்கு வரக்கூடிய காய்ச்சல் இதெல்லாமே வரவும் செய்யாது, வந்தாலும் போயிடும். குக்கும்பர், அதாவது வெள்ளரிக்காய் இருக்கு இல்லையா, அதை நம்ம சுடுதண்ணியில் போட்டு குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம பாடி ரொம்ப கூலாக இருக்கும், ஹைட்ரேட்டடாக வச்சுக்கும், அது டீடாக்ஸ் வாட்டரும் கூட. ரொம்ப குளிரான பிளேஸில் நீங்கள் இருக்கீங்கன்னா ஜிஞ்சரை சுடுதண்ணியில் போட்டு குடிக்க சொல்லுவாங்க. ஏன்னா அது நம்ம பாடியை ரொம்பவே வார்மாக வச்சுக்குமா. அதனால ஜிஞ்சரை தான் எப்பவுமே இந்த குளிர் பிரதேசத்தில் இருக்கிறவங்கலாம் போட்டு குடி குடின்னு குடிப்பாங்க. சுடுதண்ணியில் நம்ம தேனை போட்டு குடிச்சிட்டு வந்தோம்னா டைஜஷன் ப்ராசஸ் இம்ப்ரூவ் ஆகும்னு சொல்றாங்க. ஆனால் இதுல ஒரு சிக்கல் இருக்கு. நல்லா கொதிக்கிற தண்ணியெல்லாம் தேன் ஊற்றக்கூடாது. ஓரளவுக்கு வார்மாக நம்ம ரூம் டெம்பரேச்சர் விட கொஞ்சம் அதிகமாக இருக்கும் இல்லையா, அதில் மட்டுமே தான் ஹனியை மிக்ஸ் பண்ணி நம்ம குடிக்கணும். ஸோ பார்த்தீங்களா எவ்வளோ மேஜிக் இருக்குன்னு. இப்போ ஒரு மித்தை பற்றி பார்ப்போம். அதாவது எல்லாருமே நம்பிக்கிட்டு இருக்கிறது, நம்ம இந்த சாப்பாடு அப்படின்ற விஷயத்துல டின்னரை நம்ம சிக்ஸுக்கு மேலே எடுத்துக்கூடாது, சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே சாப்பிடக்கூடாது, ஏழு மணிக்கு மேலே சாப்பிடக்கூடாதுலாம் சொல்லுவாங்க. அது உண்மைதானா அப்படின்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்சது உண்மை இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா நீங்கள் சாப்பிட்டதுக்கு அப்புறமா ஒரு ஸ்பேஸ் வேணும். டூ ஹவர்ஸ் இல்லைனா த்ரீ ஹவர்ஸ் ஒரு ஸ்பேஸ் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுடைய டைஜஷன்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா நீங்கள் தூங்கலாம். இப்போ இன்கேஸ் நீங்கள் வந்து ரொம்ப ஏர்லியராகவே தூங்குறவங்களா இருந்தீங்க, ஒன்பது மணிக்கே தூங்குறவங்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஆறு மணிக்கே சாப்பிட்டாகணும். இல்லை நீங்கள் தூங்குறதுக்கு ஒரு பதினோரு பன்னெண்டு மணி ஆகுது அப்படின்னும் போது நீங்கள் டெஃபினட்டாக ஒரு எட்டு மணி இல்லை ஏழு மணி அப்படின்றத சாப்பிட்டுக்கலாம். எப்போ வேணால் நீங்கள் சாப்பிட்லாம். ஆனால் உங்கள் டைஜஷனுடைய ஃப்ளேம் இருக்கு இல்லையா, அந்த ஃப்ளேமு ரொம்ப உக்ரமாக இருக்கிற டைம் அப்படின்றது செவன் தேர்ட்டி எயிட். அதுக்கப்புறமா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும். அந்தந்த டைமுக்கு ஃப்ளேம் இன்க்ரீஸ் ஆகும். அந்த டைமில் நீங்கள் சாப்பிடணும்னு சொல்கிறாங்க. நீங்கள் எல்லாருமே ஐஸ்கிரீம் அப்படின்ற ஒரு விஷயத்தை சாப்பிட்டுட்டு இருக்கீங்களா, அது ஐஸ்கிரீமே கிடையாது, வெஜிடபிள் ஆயிலாம். ஏன்னா நிறைய ஐஸ்கிரீம் பார்த்தீங்கன்னா, ஐஸ்கிரீம் கம்பெனிஸ் பார்த்தீங்கன்னா ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய ஐஸ்கிரீமில் வெஜிடபிள் ஆயில் தான் அதிகமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நிறைய கம்பெனிஸ் டைரி மில்க் ப்ராடக்ட், அதாவது பாலை வச்சுமே ஐஸ்கிரீம் பண்ணுறாங்க. பட் அது ஐஸ்கிரீமு, இது ஃப்ரோசன் டெசர்ட்டு. இது எந்த அளவுக்கு அன்ஹெல்தி அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா வெஜிடபிள் ஆயிலை ஃப்ரோசன் பண்ணி நம்ம சாப்பிட்டுட்டு இருந்தோம் அப்படின்னா நிறைய இன்க்ரீடியன்ஸில், அதாவது நிறைய ஐஸ்கிரீமோடைய இன்க்ரீடியன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஃப்ரோசன் டெசர்ட்னு இருக்கும், இல்லை வெஜிடபிள் ஆயில்னு இருக்கும். இந்த மாதிரிலாம் நீங்கள் பார்க்க முடியும். ஆனால் நிறைய சின்ன சின்ன கம்பெனிஸ்லாம் இப்போ வரைக்கும் ரொம்ப லோ ப்ரைஸ்லேயே கொடுத்துட்டு தான் இருக்காங்க, அதுவும் டைரி ப்ராடக்ட்ஸை வச்சு. ஆனால் நாம தான் அதை வாங்குறதில்ல, ஏன்னா நம்ம அது லோ குவாலிட்டியாக இருக்குமோ அப்படின்னு நினச்சிக்கிறோம். இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில் உங்களுக்கு தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட ஃபைனல் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval. நமக்கெல்லாம் தெரிஞ்ச மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் டேஸ் தவிர நிறைய நாட்கள் பத்தின நிறைய விஷயங்கள் நமக்கு இது வரைக்கும் தெரியாம இருந்திருக்கு. அதெல்லாம் தான் இந்த செக்மெண்ட்ல நம்ம ஒவ்வொரு நாளும் பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு நாளோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படிங்கறத பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் ஆகஸ்ட் பதிமூன்றாம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த ஆகஸ்ட் பதிமூன்றுல என்ன அப்படின்னா புளோரன்ஸ் நைட்டிங்கேல் அவர்களுடைய நினைவு தினம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஆகஸ்ட் பதிமூன்றாம் நாள் இவருடைய நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. புளோரன்ஸ் நைட்டிங்கேல் நாம் வந்து பாடப்புத்தகத்தில் வந்து கைவிளக்கேந்திய காரிகை அப்படின்னு சொல்லி நம்ம படிச்சிருப்போம். புளோரன்ஸ் நைட்டிங்கேல் தான் ஒரு மிகப்பெரிய ஒரு சிறந்த தாதியராக, அதாவது நாம் இப்போ நம்ம நர்ஸ் நர்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம் இல்லைங்களா, உதவுறதுக்கான ஒரு அமைப்பை உருவாக்குறோம்னு சொல்லி சொல்லியிருக்கோங்க இல்லையா. ஸோ அதை முதன் முதலாக கொண்டு வந்தது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா புளோரன்ஸ் நைட்டிங்கேல் அவர்கள் தான். புளோரன்ஸ் நைட்டிங்கேல் அப்படின்னு சொல்லும்போது இவருடைய சீரிய பணிகள் என்ன அப்படின்னா, இராணுவ மருத்துவமனைகளை வந்து அப்போ எப்படி இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப கொடூரமாக இருக்குங்க. அதாவது கழிப்பிடங்கள், அந்த தண்ணி கழிவு தண்ணியெல்லாம் அப்படியே ஓடும். அதே மாதிரி எலிகள் ஓடிக்கிட்டு இருக்கும். ஒரு சுத்தமான படுக்கை அறைகள் கிடையாது. ஒருத்தர் வந்து படுக்கிறாருன்னா ஒரு பக்கத்தில் இவர் வாங்குற மூச்சு காற்று வந்து பக்கத்தில் இருக்கவங்களுக்கு படும் அளவுக்கு வந்து அந்த படுக்கை வசதிகள் வந்து அப்போ இருந்ததுங்க. இதை பார்த்து அவர் என்ன பண்றார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, அப்படி மோசமான சூழ்நிலையில அந்த மருத்துவமனையில் அனுமதிக்கும் போது இவரை வந்து புளோரன்ஸ் நைட்டிங்கேல் அவர்கள் வந்து அவர் அழைப்பின் பேர்ல ஒரு நாற்பது பேர் கூட சேர்ந்து தாதியர்கள் எல்லாமே வந்து அப்போ போறாங்கங்க. அப்போ அந்த செவிலியர்கள் எல்லாமே அங்கே நம்ம போகும்போது நம்ம என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதை பார்த்து அவர் என்ன பண்றாருன்னா, இன்னும் இப்படி இருந்தா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு, ஒரு சுகாதாரமாக இருந்தால்தான் நமக்கு வந்து நோய் குணமாகும். இப்போ நாம நிறைய பேர் சொல்றோம், நம்ம வந்து கொரோனா பாதிக்கப்படும் போது இது மாதிரி கை இதெல்லாம் சுத்தமாக வச்சிருந்தா நமக்கு நோய் வராதா அப்படின்னு நம்ம கேள்வி கேட்ட காலங்கள்லாம் உண்டு. அப்ப இப்படி இதுக்கு இப்பயே நம்ம கேள்வி கேட்டுட்டு இருக்கும்போது ஆயிரத்தி எட்நூறுலலாம் இப்படி சுத்தம் சுகாதாரமாக நாம் இருந்தோம் அப்படின்னா நமக்கு நோய் அண்டாது என்று சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்கங்க. அப்படி இருந்த காலகட்டத்தில் இவர் என்ன பண்றாரு அப்படின்னா, ஒரு சார்ட் அங்கே இராணுவ மருத்துவமனையில் என்ன பண்றாருன்னா ஒரு சார்ட் போடுறாரு. அதில் வந்து நீல நிறத்தில் இருக்கிறதெல்லாம் மார்க் பண்றாரு. அந்த நீல நிறத்துலலாம் என்ன சொல்றாரு அப்படின்னா, நம்ம முன்னாடியே நோய்களால் வந்து பாதிக்கப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. அதே மாதிரி வந்து சிவப்பு நிறத்தில் என்ன சொல்றாங்கன்னா, அப்போ போரின் போது காயமடைந்தவர்கள் பாதிக்கப்பட்டவர்கள்னு சொல்லி பிரிக்கிறாரு. கருப்பு நிறத்தில் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இங்கே வந்ததுக்கு அப்புறம் பாதிக்கப்படக்கூடிய நோய்கள் அதனால பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லி பிரிக்கிறாங்கங்க. அப்போ இந்த மூன்று வகையான இதை வந்து என்ன பண்றாருன்னா, அங்கே இருக்கக்கூடிய இராணுவ அதிகாரிகள்கிட்ட வந்து விளக்குறாரு. அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து சுத்தம் சுகாதாரத்தோட அந்த இராணுவ மருத்துவமனையை மாற்றி அமைக்கிறாருங்க. அதே மாதிரி ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாக்டீரியா தொற்றுவால வந்து பாதிக்கப்படுறார். அப்பதான் வந்து அது என்ன, அந்த வந்து இறைச்சி போன்ற உணவுப் பொருட்களை உண்பதனால ஏற்படக்கூடிய அந்த பாக்டீரியா தொற்று. அப்போ வந்து இதை வந்து அவர் எப்போ ரியலைஸ் பண்றாருன்னா, ஓ நாம வந்து அந்த ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு அந்த போர்ல வந்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவியதால அதனால் நமக்கு ஏற்பட்டு இருக்குமோ என்று சொல்லி அப்ப நோய்வாய்ப்படும் போது படுத்த படுக்கையாயிடுறாருங்க. படுத்த படுக்கையில் இருந்தா இருந்தாலும் கூட இங்கிலாந்து அரசுக்கு தொடர்ச்சியாக சுகாதாரம் தொடர்பாக பல அறிக்கைகள், பல தகவல்கள், பல கட்டுரைகளை வந்து தொடர்ச்சியாக எழுதிக்கிட்டே இருந்தாருங்க. இதனால வந்து இங்கிலாந்துல வந்து பார்த்தீங்கன்னா பல செவிலியர்கள் கல்லூரிகள் உருவாக்குவதற்கான வழிமுறைகளையுமே வந்து இவர் உருவாக்கி கொடுத்தாருங்க. இப்படி புகழ்பெற்ற ஒரு நமக்கெல்லாம் ஒரு செவிலியராக எப்படி விளங்க வேண்டும், எப்படி ஒரு மருத்துவமனை இருக்க வேண்டும், எப்படி செயல்பாடுகள் இருக்க வேண்டும் என்று அனைத்தையும் வகுத்து கொடுத்த ஃப்ளோரன்ஸ் நைட்டிங்கேல் அவர்களுடைய நினைவு தினம் இந்த ஆகஸ்ட் பதிமூன்றாம் நாள். அதுக்கப்புறம் இந்த ஆகஸ்ட் பதிமூன்றுல என்ன அப்படின்னா, அதாவது இடது கையில் எழு பழக்க முடியவர்கள் இருக்காங்க இல்லைங்களா, அவர்களுக்கான ஒரு தினம்ங்க. அதாவது வலது கையில் எழுதுவதை விட இடது கையில் எழுதுபவர்கள் சில மாறுபாடுகளை கொண்டிருந்தாலும் அவர்களுக்கென்று ஒரு தனித்திறமை இருக்கிறது என்று கேம்பல் என்பவரால் தான் இந்த தினம் வந்து உருவாக்கப்படுகிறதுங்க. இப்படி மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஸோ ஃபைனலி நம்மளோட ஷோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு நீங்க ஷோல பார்த்த எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு சூப்பர்பான எபிசோட்ல மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.
மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.